ஓகே, முதலாவதாக கவிஞர் தீபிகா நடராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். என்ன கவிஞர்கள் கை தட்ட மாட்டீங்களா?
தோழர்களுக்கு வணக்கம். பறவை பறந்து போகிற அந்த காட்சியை வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். பொதுவாகவே பறவைகள் வந்து உணவுக்காக, இருப்பிடம் தேடி, இனப்பெருக்கம் இந்த மாதிரியான காரணத்துக்காக தான் பறந்து போகும். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு சுதந்திரத்துக்காக, ஒரு விடுதலையின் பொருட்டு ஒரு பறவை வந்து பறக்க நினச்சா அதுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத கவிதையாக எழுதி பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சு. பறத்தல் பற்றிய சில குறிப்புகள் அப்படிங்கிற தலைப்பில் அதை எழுதி பார்த்தேன். ஒரு 2 குறிப்பை வந்து உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். பறத்தல் பற்றிய சில குறிப்புகள். வெறுமனே பறந்து அலைவதை லட்சியமாக கொண்ட பறவையை கண்டதுண்டா நீங்கள்? எப்போது வேண்டுமானாலும் கொல்லப்பட வாய்ப்புள்ள பறவை இரைகளை சேர்ப்பதில்லை. அரிதாய் திறக்கப்படும் கதவுகளுக்கு பழக்கப்பட்ட பறவை கால நேரம் பார்ப்பதில்லை. ஒருதலைபட்சமான முடிவுகளையே எதிர்கொண்ட பறவை நியாய அநியாயங்களை மதிப்பதில்லை. பிறர் ஆலோசனைகளால் வஞ்சிக்கப்பட்ட பறவை தன் தவறான முடிவுகளுக்கு வருந்துவதில்லை. இன்னும் அதிகாலையில் அவசரமாய் வெளியேறும் பறவைகள் லட்சியத்திற்காகவும், அந்தியில் அவசரமாய் புறப்படும் பறவைகள் கூடு திரும்புவதற்காகவும் தான் என்றில்லை. இரண்டாவது குறிப்பு. எல்லைகளற்ற வெளிகளில் பறந்தழைகின்றன என் பறவைகள். கதவுகளற்ற கூடு அவைகளுக்கு. மயிலும் குயிலும் வாத்தும் நாரையும் ஒன்றாகத்தான் வளர்கின்றன. அவசியம் தவிர்த்து அவசியம் தவிர்த்து அவை ஆண் பெண் பேதம் பார்ப்பதில்லை. பட்ட பகலிலும் வீட்டை பூட்டி தலையணை அடியில் சாவியை வைத்து தூங்குவதில்லை அதன் தாய். எங்கள் சுத்தம்தானே உங்கள் சந்தேகம். உதிர்ந்து கிடக்கும் இறகில் ஒன்றை எடுத்து எழுதுங்கள். உங்களை விடவும் பரிசுத்தமானவர்கள் நாங்கள்.
கவிஞர் அருள் வைரா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
தெருக்களில் மண் வாசத்துடன் அழகாய் தெரிந்த தெருக்களில் மனதை நசுக்கும் நிகழ்வுகள் உறைந்து கிடக்கின்றன இன்னும். கருவாட்டுக் கூடையை சுமந்து செல்கிறாள். புறம்போக்கு நிலத்தில் பனையோலை வேய்ந்த குடிலுக்குள் மான வாழ்வை பேணும் பிச்சையின் மனைவி. சாதி ஆணவ துணிவை போர்த்தியபடி கட்டியவனுக்கு மேலாக பட்டு, ரோசா, பூவாயி என்று ஆளுக்கொரு பெயர் சொல்லி அழைக்கின்றன மீசை முறுக்கி குழுமியிருக்கும் மரத்தடி பெருசுகள். கணக்கும் கூடையை சரி செய்து காரி உமிழ்கிறாள். வெறிநாய் குரைக்கும் சத்தமென இதயம் நொறுக்கி வீதியில் உதிர்ந்து கிடக்கும் அச்சொற்களின் மீது தெரித்திருக்கக்கூடும் அது. இன்னொரு கவிதை. சைரன் ஒலி அணைக்கப்பட்ட ஊர்தியில் இருந்து வெள்ளை துணிக்குள் கட்டப்பட்ட பொட்டலமாய் இறக்கப்படுகிறது சடலம்.
கதறல்களுக்கிடையே எதற்கென்று அறியாமல் அழும் அவன் பிஞ்சு குழந்தையின் ஒலி தோழர்களின் மௌனத்தை கலைக்க இரத்த வகை, அரிவாள் வெட்டின் அளவுகள், கத்தி குத்தின் ஆழமென அனைத்தும் அச்சடிக்கப்பட்டிருக்கின்றன சாதியை தவிர. கண்களை துடைத்தபடி கையெழுத்து இடுகிற அவன் மனைவி, இப்போல்லாம் யாருங்க சாதி பார்க்கிறா என்பவர்களிடம் சமர்ப்பிக்கிறார் பிரேத பரிசோதனை அறிக்கையை. இன்னும் ஒரே ஒரு கவிதையோடு நிறைவு செய்து கொள்கிறேன். பகலையும் இருளாக்கி சுவைத்து கொண்டிருந்தது காலம் சபிக்கப்பட்டவர்களை. பகலையும் இருளாக்கி சுவைத்து கொண்டிருந்தது காலம் சபிக்கப்பட்டவர்களை. விடியலை நோக்கி காத்திருந்தவர்களுக்கு, விடியலை நோக்கி காத்திருந்தவர்களுக்கு நூற்றாண்டுகளுக்கு பிறகு ஒளி கீற்றென வந்துற்றார் கடவுள். ஏதிலிகள் மீது விழும் கசையடிகளை தன் மீது வாங்க தொடங்கியதிலிருந்துதான் கண்ணீரால் எழுதத் தொடங்கினார்கள் கடவுள் என. பாவிகளை ரட்சிப்பீரென கையேந்தி மன்றாடி நிற்கிறார்கள் மந்தை மந்தையாய். பிரார்த்தனை மீது நம்பிக்கையற்ற அவனும், பிரார்த்தனை மீது நம்பிக்கையற்ற அவனும் தூரத்திலிருந்து ரசிக்க தொடங்கியிருந்தான். நம்பிக்கை துளிர்க்கச் செய்யும் அவ்வொளிக்கீற்றை நோக்கி, நம்பிக்கை துளிர்க்கச் செய்யும் அவ்வொளிக்கீற்றை நோக்கி தாழாத அன்பால் தொடுத்த மாலையை எடுத்து கனவுகளோடு புறப்பட்டான். தன் சிசுவில் ஒன்றையும் நெஞ்சோடு அணைத்து வியர்வையில் நனைந்து மன்றத்தின் மீதேறி திக்கெங்கும், மன்றத்தின் மீதேறி பார்க்க திக்கெங்கும் மந்தைகள் மந்தைகள் மந்தைகளாய். நெரிசலில் சிக்கி அயர்ந்த முகத்துடன் வியர்வையில் குளித்து உயிரை விழிகளில் தேக்கி சுற்றியிருந்த சீடர்கள் விற்பதை அறியாது அமர்ந்திருந்தார் கடவுள். தூரத்திலிருந்தே ரசிக்கலாமென, தூரத்திலிருந்தே ரசிக்கலாமென கீழிறங்க மாலையிலிருந்து உதிர்ந்த பூ கடவுளின் மடியில் விழுந்தபோதுதான் அர்ச்சகர்கள் தன் பசிக்கு விதை நெல்லை இடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று அசரீரி கேட்டது. நன்றி உறவுகளே.
நன்றி. கவிஞர்கள் அங்கிருந்தே உங்களுடைய கவிதைகளை வாசிக்கலாம். அடுத்ததாக கவிஞர் வினயன் அவர்கள் தன்னுடைய
சமீபத்தில் திருச்சி காவேரி இலக்கிய திருவிழாவில் வந்து தற்கால கவிதைகள் குறித்து பேசியிருந்தேன். அந்த காணொளி வந்து சமூக வலைதளங்களில் நிறைய பேர் போட்டிருந்தாங்க, நிறைய ஊடகங்கள்லாம். அதில் எங்கள் ஊர் பையன் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தான், நீ என்ன பேசுகிறேன்னே எனக்கு புரியலண்ணே, ஆனால் வேறு லெவலுண்ணே அப்படின்ட்டு.
நம்ம என்ன செய்கிறோன்னு தெரியாமலே நம்ம கொண்டாடுறதுக்கு தம்பிகளும், நம்ம என்ன செய்கிறோன்னு நிதானமாக கவனித்து அதை அங்கீகரிக்கிறதுக்கு ரஞ்சித் அண்ணன் போன்றவர்களும் வந்து இது போன்ற நிகழ்வுகளை ஒருங்கிணைத்து மேடை அமைச்சு கொடுக்குறாங்க. அதுக்கு நியாயம் சேர்க்கிற வகையாக வந்து ஒரு கவிதை இல்லை, பொதுவாக கவிதைகள் வாசிக்கிறேன். வேட்டை பற்றின ஒரு கவிதை தான் இது. ஒரு கலித்தொகை அப்படிங்கிற மாதிரி ஒரு தலித்தொகை அப்படின்னு இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு சங்க இலக்கியத்தில் வந்து பாட்டுடை தலைவனாக பாட்டுடை தலைவியாக வந்து தலித்துகள் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பொருண்மையில் ஒரு பன்றி வேட்டை குறித்த ஒரு கவிதை இது. அள்ளித்தண்டை உரசியும் பூக்களை அசைத்தும் இருப்பை சொன்ன கெளுத்தி ஒன்றை பிடித்து கிழக்கு பார்த்த பாப்பாத்தி அம்மாளுக்கு சுட்டு படையலிட்டு அவள் தாலிக்குடியில் தொங்கிய மஞ்சள் கிழங்கை கேட்டு வாங்கினேன். ஊமுச்சி ஓடுகளை கோத்து கிளிக்காட்டியும் கொண்டு வருகிறேன். நண்டு பிடித்து கால்கள் புட்டெறிந்து ஓமமும் மிளகும் கலந்தரைத்து தீமூட்டி கொதிவரும் நேரத்தில் மஞ்சளை அரைத்து கிடாவுக்கு பொட்டிட்டு அவித்தெடுத்த கொட்டிக்கிழங்கில் குழம்பை ஊற்றி பிசைந்து ஆலைக்கரு கவலத்தை மூக்கொழுகத் தின்று கிடா மீது ஏறுவோம். சுளுக்கி முனையை நெஞ்சிலேந்த திருமுட்டத்து ஆதிவராகன் காத்திருக்கிறான். த த உர் உர். அடுத்த கவிதை இது பாண்டவி படலம். இது வந்து வட மாவட்டங்களில் வந்து அரிச்சந்திரன் பாடல் பாடுவாங்க. குறிப்பாக மரண வீடுகள், மரண நிகழ்ந்த வீடுகள்லேருந்து அந்த பிரேதத்தை வந்து சுடுகாட்டுக்கு எடுத்துகிட்டு போன பிறகு அங்கே அரிச்சந்திரன் பாடல் பாடுவாங்க. அந்த பாடலை மையமாக வச்சு அந்த பாடலேருந்து சில வரிகளை எடுத்து அதை நவீனப்படுத்தியிருக்கு. நவீனப்படுத்துறதுங்கிட்ட மரபு சொற்கள்லேருந்து எடுத்து அதை நம்ம பாணிக்கு ஒரு விடுதலைக்கான ஒரு கவிதையாக அதை மாற்றிருக்கேன். அதை பாடணும்னு தான் நினச்சிருந்தேன், ஆனால் அதுக்கு நான் தயாராகல. அதனால் கவிதையாகவே வாசிடுறேன். கவிதையினோட தலைப்பு வந்து பாண்டவி படலம். முந்தி பிறந்த முதுநூல் தரித்த சங்கெடுத்தவன் சகலருக்கும் மூத்தவன் என்றார். நீரும் நெடுங்கடலும் ஊரும் உலகும் தோன்றி ஆல விருட்சத்தின் அடியில் காராம்பசுவின் காலை கட்டி கழுத்தை அரித்து தோலை உரித்து வாராக்கி வடமாக்கி வண்ண கயிறாக்கி வாசிக்க பறையாக்கினான். மதயானை மீதேறி மேல்வாதி அடைந்து திரௌபதி திரௌபதி என்றான். வெண்கல பறையெடுத்து மங்களம் பாடி வந்த பரமனின் பிள்ளையே வாரும் என்றாள் திரௌபதி.
கால்பணம் முழந்துண்டு வாய்க்கரிசி வழிப்பிண்டம் வாங்கி தின்று வயிறு விழக்கும் வஞ்சகனாவென சோதனையிட்டு பாருலகம் காக்க நானும் பூவுலகம் காக்க நீயும் பிறந்தோம் என்று 8 திக்கும் 16 கோணம் சென்று இரவென்றும் பகலென்றும் பாராமல் வீரப்பறை சாற்ற வந்தேன். இப்பூவுலகை காக்க பிறந்த வீர சம்புகனான என் மக்கள் உன் சன்னதிக்கு வருவதற்கு தடையுண்டா? பரமனின் பிள்ளாய் சகலமும் தர்மத்தின்படியே நடக்கிறதென பிரகாரம் சென்ற வந்தாள். அன்னையே பாஞ்சாலி, அக்கினியை தின்று பிறந்த ஆங்காரி திரௌபதி, உங்கள் தர்மம் எனக்கு அதர்மம். எனக்கோர் தீங்கென்றாலும் என் மக்கள் மீது வழியென்றாலும் பாம்புக்குழி, பள்ளிக்குழி, அரணக்குழி, அட்டக்குழியில் வீழ்வீராக. பூவுதிர, பிஞ்சியுதிர, காயுதிர, கனியுதிர, அக்கினி தேவி அறி விழ, 5 தலை நாகனின் குடல் அழுகி விழ கொம்பூதி பறைசாற்றினான். தாய்கொடி அறுக்கும் கத்தியால் கோயில் தடையறுத்து மல்லி முல்லை மலர்கள் கொண்டு வந்து கருவறையில் வீற்றிருந்த சாக்கிய முனிக்கு சாற்றினான். புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. நன்றி.
ஜெய் பீம். அனைவருக்கும் வணக்கம். முதன் முதலாய் சேரி அருவருப்பாய் தெரிகிறது. அந்தி ஆகாசத்தில் கண் திறக்கும் செவ்வானம் போல இயற்கையாகவே செழித்த அழகுடையது எங்களின் சேரிகள். அரண்மனையோ தோட்டங்களோ எதுவும் இல்லாமல் சிறு சிறு வீடுகளால் பின்னப்பட்டிருக்கும் இங்குதான் கலப்படம் இல்லாத பரிசுத்தமான மனிதம் கிடைக்கும். ஆனாலும் வெட்டப்பட்ட புத்தனின் சிரத்தில் ஒட்டப்பட்ட யானை தலையின் வரலாறு தெரிந்த பிறகும் வெட்கமே இல்லாமல் ஏதோ ஒரு கடவுளின் பெயர் கூறி வீதி வீதியாய் களிமண் சிலை தூக்கி கடலில் கரைக்கும் சேரிகளை பார்க்கும்போது முதன் முதலாய் அது எனக்கு அருவருப்பாய் தெரிகிறது. வேற்றுமையில் ஒற்றுமை கவிதையின் தலைப்பு. அயல்நாடு ஒன்றிற்கு வேலைக்கு சென்றிருந்தேன். அங்கே வெள்ளை வெள்ளையாய் வெவ்வேறு நாட்டு மனிதர்கள். சிறு தேடலுக்கு பிறகு என் நிறத்தை ஒத்தவாறு என் மொழி பேசும் ஒருவனை கண்டேன். அவன் என்னை விடவும் ஆவலோடு என்னிடம் பேசினான். உனக்கு என்ன வேலை? கார் கழுவும் வேலை. உனக்கு என நானும் கேட்டேன்.
எனக்கு கக்கூஸ் கழுவும் வேலை என்றான். உரையாட ஆரம்பித்தோம். நான் மகிழ்ந்து கொண்டிருந்தேன். அவனோ எதையோ கேட்பதற்கு நெளிந்து கொண்டிருந்தான். சுற்றி வளைத்து வட்டமிட்டு கோலமிட்டு அசடு வழியும் முகத்தோடு கேட்டான், நீங்க என்ன ஆளுக? காரி துப்பிவிட தோன்றியது. இருக்கும் ஒரே தெரிந்த முகத்தையும் கெடுத்து கொள்ள வேண்டாம் என உண்மையை சொன்னேன். சட்டென அவன் முகம் மாறியது. ஆமாம், அவன் ஆண்ட பரம்பரையா. உடனே ராஜ தோரணையில் நடை உடை பாவனையை மாற்றிக்கொண்டு சரியாக சிரிக்காமல் முகத்தை இறுக வைத்து கொண்டு அளவாய் பேச ஆரம்பித்தான். பிறகென்ன, என் நாட்டு கோமாளிகளே இப்படித்தான் என நினைத்து கொண்டு நான் கார் கழுவுவேன். அவனோ மார்பை புடைத்து கொண்டு மீசையை முறுக்கியபடி ஒரு மிடுக்கான நடையோடு என்னை கடந்து சென்று கக்கூஸ் கழுவுவான். இப்படித்தான் எந்த நாடு சென்றாலும் தமிழர்கள் ஒற்றுமையாய் இருக்கிறோம். ஆச்சரியமில்லை. இது கவிதையின் தலைப்பு. காசு பணம் சேரணும்னு திருப்பதி போன போது கழுத்தில் வாங்கி போட்ட பெருமாள் டாலரோடும், காத்து கருப்பு அண்டாதிருக்க சுருட்டு சாமியார் கொடுத்த கருப்பு கயிறோடும், கரடி மயிரை உள்ள வச்சு கச்சிதமாக செஞ்ச தாயத்தை இடுப்பில் கட்டிக்கிட்டு பைக்கில் ஏறி வந்து முக்கில் நிற்கிற பிள்ளையார் கோவிலுக்கு சூடத்தை கொளுத்தி நெத்தி கழுத்தெல்லாம் விபூதியை பூசிக்கிட்டு வகுப்புக்குள் நுழையும் வாத்தியார் நமக்கெல்லாம் குரு என்றால் மாணவர்களின் மண்டையில் மயிர் மட்டும் வளர்வதில் ஆச்சரியமில்லை. இதோட முடிஞ்சிச்சு ஒரு சின்ன கவிதை. போராட்டம். நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள், என் பாட்டன் பூட்டனை தொடர்ந்து என் தாத்தன் அப்பனுக்கு பிறகு நானும் என் மகனும் போராடுவது எங்களை மனிதர்களாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதற்காகத்தான் என்று. இல்லை, இல்லவே இல்லை. எங்களின் போராட்டம் உங்களை மனிதர்களாக்குவதற்காக. நன்றி.
4 பேரும் ரொம்ப அருமையான கவிதைகள் வந்து வாசிச்சிங்க.